Friends, Thendrale Mella Pesu எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Paraman மேலே ரொம்ப கோபப்பட்டு Ilamathi யோட அம்மா காந்திமதி பேசுகிறாங்க. கடைசியில் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார், நீங்கள் பரமனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்கன்னு சொல்லி ரிஷி கிட்ட சொல்கிறாங்க. ரிஷிக்கு அதை கேட்டு ரொம்பவுமே சந்தோஷம். இந்த பக்கத்து Ilamathi யும் Ilamathi யோட அப்பா பெருசு இருக்காங்கல்ல, அவங்களும் ரொம்பவுமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் காந்திமதி ரொம்ப கோபமாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உள்ள வர Paraman வந்து இதெல்லாம் எதையும் இப்போ அதாவது கேட்டுக்காத மாதிரி இருந்துட்டு இப்போ Ilamathi யோட அந்த ஹாஸ்பிட்டல் பில்லாம் கட்டியாச்சு. அதே நேரத்தில் Ilamathi எப்படியெல்லாம் மாத்திரை சாப்பிடணும், எப்படியெல்லாம் பார்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் எல்லாம் சொல்கிறாரு. எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அதை கொடுத்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்புறாரு. அப்பையும் பார்த்தோம் அப்படின்னா Ilamathi யோட அம்மா காந்திமதி ரொம்ப கோபமாக தான் பேசுகிறாங்க. அப்புறம் Paraman வெளியில் போனதுக்கப்புறம் இப்போ Ilamathi பேசுகிறாங்க, நீங்கள் நன்றி கடன் இல்லாமல் பேசுகிறீங்க, அந்த வட்டி கடை சண்முகம் வரும்போது என்ன பிரச்சனை நடந்துச்சு, அப்போ நடந்த எல்லா பிரச்சனையும் அதே நேரத்தில் எந்த நேரத்திலலாம் வந்து Paraman வந்து உதவி பண்ணாரோ அந்த விஷயத்தெல்லாம் பேசுனது இல்லாமல் இப்போ நீங்களும் தான் என்னை பார்க்கறதுக்கு வந்தீங்க, நீங்கள் ஏதாவது என் விஷயமா கேட்டுட்டு வந்தீங்களா, Paraman பார்த்தீங்களா, ஒன்று விடாமல் எல்லா விஷயத்தையும் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த நேரத்தில் ரிஷி வந்து அப்படியே வெளியில் போய் இப்போ பரமன்ட்ட தேவையில்லாமல் கூப்பிட்டு நல்லா வம்புழுக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த ரவுடிங்களை பிடிச்சதுக்கப்புறம் உன்னை தூக்கி நான் உள்ளே போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ Paraman சொல்கிறாரு, நீ நல்ல வேளை அந்த மாதிரி சொன்ன, அந்த ரவுடிங்க என் கையில் கிடச்சாங்க அப்படின்னா என்ன நடக்குன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போதே இப்போ ரிஷி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ Paraman அந்த ரவுடிங்களை பிடிச்சிட்டா எல்லா உண்மையும் தெரிஞ்சிருமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. Paraman அதெல்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஜூஸ்லாம் புழிஞ்சி Ilamathi கொடுத்துட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா ரிஷி வராரு. எல்லாம் சாப்பாடெலாம் ரெடி பண்ணி சாப்பாடெலாம் ஊட்ட போகிறப்ப Ilamathi இல்லை நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கள் சார், Paraman எங்கன்னு தெரியல, ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேளுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் Paraman எங்கே இருக்கான்னு சொல்லி கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மனசுக்குள்ளார அப்படியே வன்மத்தோடு பேசிக்கிட்டு இப்போ பரமனுக்கு ஃபோன் பண்ணுறாங்களா, யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. Ilamathi அந்தாண்ட அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரிஷி என்னதான் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக கிரிமினல் தனமாக யோசிச்சு என்னென்னமோ வேலைலாம் செஞ்சாலும் Ilamathi வந்து Paraman செஞ்ச உதவிக்கு நன்றி கடனாக தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்பவுமே அதாவது தெளிவான முடிவோடு இருக்கிறாங்க. ஆனால் Paraman இந்த மாதிரிலாம் பேசுனதுனால அவர் அப்படியே உடஞ்சி போகிறாரு. இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அங்கே உட்காந்துருக்காங்க. அங்கே போகும்போது பார்த்தா Paraman சும்மா ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ Paraman வந்து அந்த நேரத்தில் கோவப்பட்டு அப்படியே நான் வந்து அந்த மாதிரி சிரிக்கிற மூடில் இல்லை, இந்த மாதிரிலாம் நடந்துச்சு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து நான் சொல்கிறேன்னு சொல்லி அந்த வண்டு அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க வந்து என்னன்னு கேட்டோம் அப்படின்னாக்கா ஏன் Ilamathi உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பரமனுக்கு கோவம் வந்து ஒரு அடி ஒன்று விட்டுறாரு. அதோட யோசனையோடு இருக்காரு. பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஸ்டோரியை செம்ம இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பரமான யதார்த்தமான நடிப்போட அழகாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.